எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, வழிநடத்தி வழிகாட்டி வழிகாட்டும் தெய்வமாக பிரத்யக்ஷ தெய்வமாக இருக்கக்கூடிய மலையப்ப சுவாமி பிரார்த்தித்து ஆசீர்வாதம். மெய் எது, பொய் எது? மெய் என்பது இந்த உடலாக இருந்தாலும் அது பொய் தான். மெய்யை உணர வேண்டுமென்றால் மெய்ப்பொருள் இறைவனான திரு வெங்கடமுடையானையோ பிரம்மத்தையோ உணர்ந்தால்தான் மெய்யை உணர முடியும். மெய் என்று என்று சொல்லக்கூடிய இந்த சரீரமே பொய் என்று. ஏனென்றால் மெய்யை நாம் மெய், உண்மை, நித்தியம், நிரந்தரம், சத்தியம் என்று நினைத்து ஒவ்வொருவரும் அன்றாட வாழ்க்கையை நாம் வழிநடத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் மெய்யே ஒரு பொய். அந்த மெய்ப்பொருள் இறைவனன் இறைவன் திருவேங்கடமுடையான் சிவன் நாராயணன் ஒவ்வொருடைய ஆத்மா என்று சொல்லக்கூடிய இதயவாசியாக ஆத்மவாசியாக அமர்வதற்கு ஒரு மெய் என்று சொல்லக்கூடிய பொய்யான அந்த சரீரம் தேவைப்பட்டது, தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் மெய்ப்பொருள் இறைவனான திருவேங்கடமுடையான் மெய் என்று சொல்லக்கூடிய பொய்யான இந்த பூத சரீரத்தை படைத்து கர்மபலத்துக்கு ஏற்றாற்போல் வாழ்க்கையும் வாழ்வையும் கொடுத்து அதில் பள்ளி கொண்டிருக்கிறான் ஆத்மவாசியாக, ஆத்மாராமனாக இந்த மலையப்ப சுவாமி. நாம் வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ்ந்தோமேயானால் மெய் என்பதே இல்லை, பொய் என்பதும் இல்லை. மெய் என்பது இல்லை என்றால் பொய் என்பதும் இல்லை. அனைத்துமே உண்மை, அனைத்துமே சத்தியம். மெய்யை நாம் உணராமல் உணர்ந்து கொள்ளாமல் நாம் வாழ்ந்தபோது பொய் அதிகமாகிக் கொண்டே போகிறது பிரபஞ்சம் முழுவதுமாக. அதைத்தான் சொல்லுது நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறையான எண்ணங்கள். மெய்யை நாம் மெய் என்று, உண்மை என்று, நிரந்தரம் என்று நம்பி நாம் வாழ்ந்து கொண்டு பொன், பொருள், ஆடை, ஆபரணம் அணிகலன் வஞ்சிப்பது, ஏமாற்றுவது, பொய் சொல்வது, இப்படி பலவிதமான தவறுகளையும் தப்பையும் செய்து கொண்டு இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மெய்யை உணர்ந்தாலே அனைத்தும் பொய் என்பதை உணரும் பொழுது வாய் அடைத்து போய் மெய்ஞானத்தை உணர்ந்து மெய்ப்பொருள் இறைவன் நம்முள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை உணரும் பொழுது அனைத்துமே அனித்தியம், உடம்பே ஒரு பாரம், அதில் அணைந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்துமே மேற்கொண்டு பெரும் பாரம். அதை உணர்ந்து வழிநடத்தினார் பட்டினத்தார்.
அனைத்தையும் துறந்தார். அனைத்தையும் விட்டொழித்துவிட்டு பிரம்மத்தை தேடி சென்றார். அதேபோல் ஒவ்வொருவரும் வாழ முடியும். அதற்காக கொடுத்த வாழ்க்கையை அனுபவிக்காமல் இல்லறத்தை விட்டு துறவரம் செல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை. இல்லறத்தை இருந்து கொண்டே எது தேவையோ எவ்வளவு தேவையோ கர்ம பலத்துக்கு ஏற்றார் போல் அதை அளவுக்கு மீறி செல்லாமல், அளவுக்கு மீறி செயல்படுத்தாமல், அளவுக்கு மீறி செல்ல விடாமல் ஐம்புலன்களை அடக்கி ஆண்டு எது தேவையோ எவ்வளவு தேவையோ என்பதை உணர்ந்து அந்த மெய்ப்பொருளை காண்பதற்கு உண்டான வழிவகையை செய்து கொள்வதற்காகத்தான் இந்த வாழ்க்கை இந்த வாழ்வை கொடுத்தான் என்பதை புரிந்து கொண்டோமையானால் தவறு வராது, தப்பு வராது, பொய் சொல்ல மாட்டோம், மற்றவரை வஞ்சிக்க மாட்டோம், ஏமாற்ற மாட்டோம், பொய் சொல்லி ஏமாற்றி எந்த செயலையும் செய்ய மாட்டோம் என்பது உறுதி. இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே அவனால் தான் நடக்கிறது, அவன் தான் நடத்துகிறான் என்ற உணர்வு இருந்தோமை இருந்து வாழ்ந்தோமையானால் மெய் என்பது பொய் என்பதை உணர முடியும். மெய்யாக இருக்கக்கூடியது வேதங்கள். அந்த வேதத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் திருவேங்கடமுடையான் என்பதை வழிகாட்டினார்கள் ஆழ்வார்கள், நாயன்மார்கள். அதில் ஒவ்வொருற்றையும் அனுபவித்து தெய்வத்துடைய சௌலபியம், அழகு, அவனுடைய வாத்சல்யம், அவனுடைய செயல் செய்கை அனைத்தும் அதுதான் மெய். மெய் என்று சொல்லக்கூடியவன் திருவேங்கடமுடையானும் வேதங்களும். வேதத்தின் சாரமாகத்தான் பரம்பொருள் வீற்றிருக்கிறான். வேதம் வேறில்லை, அவன் வேறில்லை. வேதமும் அவனை, வேத நாயகனும் அவனை, வேத ரூபனும் அவனை, வேதத்திற்கு அதிபதியான திரு வேங்கடமுடையானும் அவனே அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வீணாக வாழ்க்கையை தொலைத்து கொண்டு அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய தவறுகள், உண்மை நிஜம் நித்தியம் என்று பொய்யுரைத்து ஏமாற்றி நாம் பலருடைய வாழ்க்கையையும் கெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது கடைசியில் அந்த நாள் முடிந்து நாம் அன்று செய்த செயல்களை நினைத்து பார்த்தோமேயானால் அன்றைய நாளில் நாம் பத்து சதவீதம் கூட உண்மையாக இருந்திருக்க மாட்டோம். ஏனென்றால் கலியோட கொடுமை அப்பேற்பட்டது. என்றிருந்தாலும் தர்மத்தை யாராலும் அழிக்க முடியாது. தர்மத்தின் சொரூபமே பரம்பொருள், தர்மமே அவன். கீதையிலே கூறினான் பரம்பொருள் தர்மத்தின் வாழ்வை சூது கவினாலுமே தர்மமே ஜெயிக்கும் என்பதற்கு உதாரணமாக வழிகாட்டி வழிநடத்திய காவியமே மகாபாரதம்.
எது நடந்தால் எதை எப்படி செய்ய வேண்டும், எதை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதை வழிகாட்டி நமக்கு வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்த்தி கொடுத்ததே கீதோபதேசம். இதை ஒவ்வொருவரும் நன்றாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். மனித பிறவி என்பது ஒரு முறையே, அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அது கொடுக்கப்பட்ட வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொண்டு அதன் மூலம் நாம் என்னெல்லாம் நல்லது செய்ய முடியும் இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு, நலிந்தோருக்கு, தேவைப்படுவோருக்கு, அதற்காகத்தான் மனித பிறவி. சிந்தித்து செயலாற்றக்கூடிய அறிவு திறனை கொடுத்தான் பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணன். அது செயலாற்றாமல் செயலிழக்கச் செய்து தேவையில்லாதவற்றிற்கு செயலாக்கப்பட்டு கொண்டு அதன் மூலம் வெறுப்பையும் வேதனையும் பாபத்தையும் கஷ்டத்தையும் ரோகத்தையும் பிணியையும் நாம் சம்பாதித்து கொள் சம்பாதித்துக் கொள்கிறோம். பிறவி பயனால், பிறவியின் கர்மத்தால் நமக்கு பிறவி கொடுக்கப்பட்டு இருந்தாலும் எது மெய் எது பொய், எது கூட வரப்போகிறது, எது நிழலாக நமக்கு தொடர்ந்து வரும். நீ சேர்த்து வைத்த சொத்தோ, போட்டுக்கொண்டிருக்க ஆடை அணிகலங்களோ, கட்டிய வீடோ, பெற்றதோ உற்றதோ கட்டியதோ எதுவும் வராது. தனித்து வந்தாய் தனித்து வாழாமல் பந்தங்களையும் பாசத்தையும் ஏற்படுத்தி கொண்டு பிணைப்பை ஏற்படுத்தி கொண்டு பிரிவு என்று வரும்போது பிரிவு கட்டாயம் வரும். யாராக இருந்தாலும் வந்தவுடன் இருப்பவர்கள் அனைவரும் அலறுகிறார்கள். ஏனென்றால் வரும்போது இந்த ஜீவன் அலறுகிறது, போகும்போது அந்த ஜீவனை பார்த்து மற்ற பொய் என்று சொல்லக்கூடிய மெய் அனைத்தும் அலறுகிறது. இதுதான் வாழ்க்கையின் சாராம்சம். இளமையே இருக்காது. இளமை வந்தால் முதுமை வரும், முதுமை வந்தால் மூப்பு வரும், மூப்பு வந்தால் மரணம். இது காலத்தின் சக்கரம், இயற்கையின் நியதி. பிறப்பு எப்படி நிச்சயிக்கப்பட்டதோ மரணமும் நிச்சயிக்கப்பட்டது. நீ பிறந்தவுடன், பிறப்பு இந்த பூமியில் வந்தவுடன் நிச்சயிக்கப்பட்டுத்தான் உன் வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் குறிப்பிடப்பட்டு குறித்துதான் இந்த பூத சரீரமாகப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளது என்பதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் புரிந்து கொண்டு இறையை உணர வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும். நல்லவர்களுக்கும் சரி, தீயவர்களாக இருந்தாலும் நீ உன் கடமையை செய், பலனை எதிர்பாராமல் என்று கீதையில் கீதையில் கூறினான் பரமாத்மா. ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டு உத்தமர்களாக வாழ வேண்டும். அப்பொழுதுதான் இயற்கைக்கு எதிராக இல்லாமல் இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து வாழக்கூடிய சிறிய நாட்களில் எப்பொழுது எப்படி எங்கு யாருக்கு முடிவு வரும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அது அறிந்தவனே பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். நாளை என்பதே இல்லை என்பதை உணர்த்தி அவதாரம் எடுத்தான் நாரசிம்மம்.
ஒவ்வொரு அவதாரத்திலும் சரி, அவனுடைய ஒவ்வொரு செயலிலும் காரணமில்லாத காரியமோ காரியமில்லாதோ காரணமோ இல்லை என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். மெய்யே பொய் என்று ஒரு புரிந்து கொண்டு மெய்யை பொய் என்று உணர்ந்து கொண்டு வாழ்ந்தோமையானால் பொய் என்பதே இல்லை, அனைத்துமே உண்மை, அனைத்துமே சத்தியம் என்பதை உணர்த்துவதற்காகவே உணர்ந்து வாழ வேண்டும். உணர்ந்து கொண்டு உத்தமனை புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.